அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பின்மன்யு. இன்னைக்கு செப்டம்பர் 6 2025, நாளைக்கு செப்டம்பர் 7 2025. நாளைக்கு ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு நாள், ரொம்ப அலர்ட்டாக இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நாள், ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு நாள். கூடுமான வரைக்கும் இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா ஷேர் பண்ணுங்கள். கூடுமான வரைக்கும் வந்து பார்த்தோன்னா அவங்கள நீங்கள் ப்ரொடக்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்கள். ஏன்னா பல பேருக்கு என்ன விஷயம் நடக்குது, என்ன விஷயங்கள் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குன்னே தெரியாமல் எப்போதும் போல் இன்றைக்கும் ஓடிடும், நாளைக்கும் வந்து பார்த்தோன்னா என்ன எப்போதும் போல் தானே, நாளைக்கு என்ன வந்து பார்த்தோன்னா சண்டே, நாளைக்கு என்ன வந்து பார்த்தோன்னா இப்படி, நாளைக்கு என்ன வந்துட போகுது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக வந்து பார்த்தோன்னா எடுத்துக்காதீங்க. இது ரொம்ப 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 முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு பதிவு. எஸ், நாளைக்கு வந்து பார்த்தோன்னா சந்திர கிரகணம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சிருக்கும். சந்திர கிரகணம் வந்து பார்த்தோன்னா நாளைக்கு பிடிக்க போகுது. இந்த சந்திர கிரகணன்றது ஃபஸ்ட்டு கிரகணம்னா என்னன்றது வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்குங்க. ஒரு நிழல் கிரகம், அதாவது நவ கிரகங்களில் நிழல் கிரகம்னு வந்து பார்த்தோன்னா சொல்லப்போனால் ராகு கேது, அவங்களுக்கு தான் சொந்தமாக வீடு கிடையாது. மற்ற எல்லா கிரகங்களுக்கும் சொந்தமாக வீடு வந்து பார்த்தோன்னா இருக்குது. 3ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீடுன்னு சொல்லிட்டு நம்ம ராசி கட்டத்தில் வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ராகு கேதுக்குன்னு சொந்தமாக வீடு கிடையாது. அது ஏதாவது ஒரு வீட்டில் தான் வந்து பார்த்தோன்னா உட்காருமே. இந்த ராகு கேது அப்படின்றது என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணுமே. இந்த ராகு கேது அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதால் நன்மையும் இருக்குது, படு கேவலமான வந்து பார்த்தோன்னா தீங்கும் வந்து பார்த்தோன்னா இருக்குது. படு கேவலமான வந்து பார்த்தோன்னா தீங்கு அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த அளவுக்குலாம் ஒஸ்ட்டாக வச்சு செய்யுமா, அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா வச்சு செய்யக்கூடிய வந்து ராகு கேது. இப்போது இந்த கிரகணன்றது என்னது அப்படின்னா ஒரு கிரகத்தை இந்த ராகு போயிட்டு அப்படியே விழுங்கிட்டு வரும். அதாவது பாம்பு சந்திரனை விழுங்கக்கூடியது, பாம்பு நிலவும் வந்து பார்த்தோன்னா விழுங்க வந்து பார்த்தோன்னா கூடியதுதான் சந்திர கிரகணம். இது எப்பவுமே கிரகணம்னாவே ரொம்ப அலர்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், ரொம்ப பாதுகாப்பாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். ஆனால் நாளைக்கு இருக்கிறது ரொம்ப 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 முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு சந்திர கிரகணம். காரணம் என்ன அப்படின்னா நாளைக்கு அதிகாலையில் வந்து பார்த்தோன்னா பிரதோஷம் முடிஞ்சு வரக்கூடிய ஃபஸ்ட்டு பௌர்ணமி, நாளைக்கு நிறைஞ்ச ஒரு பௌர்ணமி. இப்போ பாருங்களேன், முழு நிலவாக இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தையே ராகு வந்து பார்த்தோன்னா போயிட்டு விழுங்குதுன்னா அப்போ ராகுக்கு எவ்வளோ உக்கரமான பவர் வந்து பார்த்தோன்னா இருக்கும், ராகுக்கு எவ்வளோ உக்கரமான வந்து பார்த்தோன்னா ஒரு பவர் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அப்போ பாருங்க, நாளைக்கு பௌர்ணமி, ஆனால் பௌர்ணமி மாதிரியே இருக்காது. எல்லா கோயிலோடைய நடையும் நாளைக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். திருப்பதியிலிருந்து திருவண்ணாமலையில் வந்து பார்த்தோன்னா இருந்து, நான் ரெகுலராக போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய மருதமலையில் வந்து பார்த்தோன்னா இருந்து பிரசித்தி பெற்ற பல கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நாளைக்கு சந்திரகிரகணத்தை முன்னிட்டு வந்து பார்த்தோன்னா மதியத்துக்கு மேலே நிறைய சாத்திடுவாங்க. இதோட நாளை மறுநாள் தான் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கோயிலெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து பார்த்தோன்னா தண்ணி ஊற்றி வந்து பார்த்தோன்னா அலசி அதுக்கான அந்த ப்ரொசீஜர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா பண்ணிவிட்டு மந்திரங்கள்லாம் ஓதிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி வந்து பார்த்தோன்னா ஓமம் யாகெல்லாம் வந்து பார்த்தோன்னா வளர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நடையே ஓப்பன் பண்ணுவாங்களே. அப்போ பாருங்கள், எந்த ஒரு கடவுளுடைய சக்தியும் நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குங்க.
நான்லாம் கடவுளை கும்பிட்றேன், நான்லாம் யார் தெரியுமா, அது தெரியுமா, அது இது தெரியுமாலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. குறிப்பாக 3 ராசி வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அலாட்டாக இருக்கணும். கொழுப்பெடுத்த வந்து பார்த்தோன்னா சிம்ம ராசி. ஏன்னா சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தோன்னா எப்போவுமே தான்ற ஒரு திமிரு எக்கச்சக்கமாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது கடவுளையும் மதிக்காது, குருவையும் வந்து பார்த்தோன்னா மதிக்காது. இந்த கொஞ்சோண்ட வந்து பார்த்தோன்னா வளர்ந்துட்டா எக்கச்சக்கமாக ஆடக்கூடிய இந்த கொழுப்பெடுத்த வந்து பார்த்தோன்னா சிம்ம ராசி. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா கும்பம். இந்த கும்பம் என்னன்னா, எது யார் எது நல்லது சொல்கிறாங்களா கெட்டது சொல்கிறாங்களா எதையுமே யோசிக்காமல் முட்டு சந்தில் போய் நின்றுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய கும்பம். மூணாவதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கடகம், கலகராசி. எப்பவுமே ஏதாவது ஒரு கலகத்தை வந்து பார்த்தோன்னா ஏற்படுத்தி நல்லது நடக்கிறது வந்து கெடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். நாளைக்கு இந்த 3 ராசியும் ரொம்ப ரொம்ப அலாட்டாக இருக்கணும். நாளையும் நாளை மறுநாளும் கூடுமான வரைக்கும் இவங்களாம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த ஐம்புலங்களையும் அடக்கி வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா 2 நாளில் வந்து பார்த்தோன்னா பொழைச்சிக்கிங்க. இல்லை அப்படின்னா பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா அடி மரண அடி வந்து பார்த்தோன்னா வாங்கிடுவீங்க. நீங்கள் எழுந்துக்க முடியாத மரண அடி வந்து பார்த்தோன்னா வருமே. இதெல்லாம் எதுவும் உங்களை பயமுறுத்துறதுக்காக கிடையவே கிடையாது. இது எல்லாமே ஒரு எச்சரிக்கை நிறைந்த வந்து பார்த்தோன்னா ஒரு பதிவு. அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி யாருன்னா ரொம்ப சீக்காக இருக்காங்க, ரொம்ப உடம்பு சரியாமல் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, அப்பாவோ அம்மாவோ படுத்த படிக்க வந்து பார்த்தோன்னா இருக்காங்க, ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ இல்லை பசங்களோ மாமனார் மாமியாரோ அக்கா தங்கச்சி எக்ஸ்ஆர்ஒய் அண்ணன் தம்பி எக்ஸ்ஆர்ஒய் யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து உடம்பு சரியாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள எக்ஸ்ட்ரா கேர் கொடுத்து நல்லா வந்து பார்த்தோன்னா பார்த்துங்க, அவர்களுக்கும் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி நாளில் பிறந்தவங்க, பௌர்ணமிக்கு முன்னால் ஒரு 3 நாளைக்கு முன்னால் பிறந்தவங்க, பௌர்ணமி முடிஞ்சு ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு 3 நாள் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அந்த 7 நாள் கேப்பில் வந்து பார்த்தோன்னா பிறந்தவர்கள் ரொம்ப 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 அலர்ட்டாக இருக்கணும். அதுலேயும் வந்து பார்த்தோன்னா இந்த சிம்ம ராசியில் இருக்கவங்க, நான் சொன்ன இந்த கடக ராசியில் இருக்கவங்க, கும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் இந்த பெட்வின் காலகட்டத்தில், அதாவது பௌர்ணமிக்கு முன்னால் ஒரு 3 நாள், பௌர்ணமி முடிஞ்சு வந்து பார்த்தோன்னா ஒரு 3 நாள் இந்த காலகட்டத்தில் பிறந்தவங்களாம் வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க. இவங்களாம் ரொம்ப அலர்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், மிகுந்த எச்சரிக்கையோடு வந்து பார்த்தோன்னா இருக்கணும். தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாமல் வந்து பார்த்தோன்னா அடித்தடி, தேவையில்லாத வந்து பார்த்தோன்னா விபத்து, தேவையில்லாத வந்து பார்த்தோன்னா அடி, தேவையில்லாமல் பழி, தேவையில்லாத பொருள் வேற, எல்லா விஷயங்களும் நாளைக்கு வச்சு வந்து பார்த்தோன்னா செஞ்சிருமே. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப வீரிய மிக்க இந்த சந்திர கிரகணம். அதனால தான் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். நடையே சாத்துறாங்க. நாளைக்கு எந்த தெய்வ சக்திகளும் ஒர்க்கட் வந்து பார்த்தோன்னா ஆகவே ஆகாது. எப்படி வந்து பார்த்தோன்னா நம்ம ஜாமரை வச்சு வந்து பார்த்தோன்னா ஆஃப் பண்ணிட்டா என்ன ஆகும்? நீங்கள் ஐஃபோனே வச்சுருந்தாலும் சரி, நியூ மாடல் ஃபோனே வச்சுருந்தாலும் சரி, சார்ஜ் ஃபுல்லாக இருந்தாலும் சரி, சிம்மே போட்டிருந்தாலும், டவர் பக்கத்தில் நின்று இருந்தாலும் சரி, ஜாமர் இருக்குன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிரும்ல. அதே மாதிரி தான் நாளைக்கு கடவுளுடைய சக்தியே ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கோயில் நடையே அதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா சாத்துறாங்களே. அப்போது ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக வந்து பார்த்தோன்னா இருங்க.
இதற்கு ஏதாவது பரிகாரம் வந்து பார்த்தோன்னா இருக்கா? கோயில் நடையே சாத்திட்டாங்க, ஒன்று கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா உட்காந்தாதான் வந்து இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் வந்து பார்த்தோன்னா வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். ஆனால் கோயில் நடையே சாத்திட்டாங்கன்னா வேறு எங்கேயும் போய் உட்கார வந்து பார்த்தோன்னா முடியாது. முடிஞ்ச வரைக்கும் ஓம் நமசிவாயன்ற ஒரு மந்திரத்தை எவ்வளோ உச்சரிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உச்சரிச்சே வந்து பார்த்தோன்னா இருங்க. ஏன்னா சிவனுடைய தலைக்கு மேலே தான் வந்து பார்த்தோன்னா நிலா இருக்குது, சந்திரன் வந்து பார்த்தோன்னா இருக்குது. சிவனுடைய தலைக்கு மேலே சந்திரன் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இந்த சந்திரன் எப்படி அப்படின்னா, ராகு வந்து சந்திரனை வந்து விழுங்குறதுக்காக வருது. இது மாதிரி தான் சந்திர கிரகணம். ஆனால் சிவனை பார்த்து கொஞ்சம் பயப்படும். ஐயோ இந்த டைமில் வந்து பார்த்தா அவர்கிட்ட போனால் நெற்றிக்கண்ணில் நம்மளை வச்சு செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பயப்படும். அப்போ என்னென்னா, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமசிவா என்ற மந்திரத்தை வந்து பார்த்தோன்னா உச்சரிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த வெல்லம் வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே, இல்லை பனங்கற்கண்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் அதை தண்ணியில் வந்து பார்த்தோன்னா ஒரு பானமாக கலந்து நான் சொன்ன இந்த ராசிக்காரங்கள்லாம், அதே மாதிரி குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக வந்து பார்த்தோன்னா பிறந்தவங்கெல்லாம், சீக்கில் இருக்கவங்க வந்து பார்த்தோன்னா இந்த நபர்கள்லாம், இல்லை அவங்க ரிலேட்டிவ் வந்து பார்த்தோன்னா இந்த பானத்தை ரெகுலராக எடுத்துங்க. ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்க போகிறீங்க, இல்லை ஒரு செம்பில் தண்ணி வந்து பார்த்தோன்னா எடுத்துக்கிட்டு வெல்லத்தை வந்து பார்த்தோன்னா அப்படியே உடச்சி போட்டு அதை அப்படியே பானமாக வந்து பார்த்தோன்னா கலக்கி அப்படியே குடிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருங்க. டைம் கிடைக்கிறப்பெல்லாம் குடிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருங்க. இதுதான் பரிகாரம். இதையை தவிர்த்து வேறு எந்த பரிகாரமும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. திரும்பவும் சொல்கிறேன், கொழுப்பெடுத்த சிம்மம், முட்டு சந்தில் போய் நிற்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா கும்பராசி, எப்போதும் வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய கடகம், ரொம்ப ரொம்ப அலாட்டாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். குடும்பத்தில் மூத்தவங்களாக பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப அலாட்டாக இருக்கணும். என்னுடைய வேலை கடவுள் எனக்கு என்ன கொடுத்தாரோ அதை நான் தெரியப்படுத்துறது, நான் தெரியப்படுத்திட்டேன். இதுக்கப்புறம் இதை நம்புறதும் நம்பாமல் போகிறதும் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காமல் போகிறதும் அது உங்களுடைய கர்மா, அது உங்களுடைய தலையெழுத்து. நான் இப்படி தான் போய் வந்து பார்த்தோன்னா சிக்கி சின்னாபின்னம் ஆகணும் அப்படின்னா அப்படி போயிடுங்க. இல்லை குரு சொல்கிறாரு, குருஜி சொல்கிறாரு, இதை கேட்டுட்டு நான் சேஃப்டியாக இருப்பேன், என் குடும்பத்தையும் சேஃப்டியாக பார்த்துக்குவேன், என்னை சார்ந்தவங்களும் சேஃப்டியாக வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவோம் அப்படின்னா நல்லதாகவே உங்களுக்கு நடக்கட்டும். மொத்தத்தில் உங்கள் எண்ணம் எப்படியோ அதுதான். குருவருளும் திருவருளும் கிடைச்சால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். குருவை எந்த அளவுக்கு மதிக்கிறீங்களோ, குருவால் தான் எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா எல்லா நன்மைகளும் குருவால் தான் நடந்துச்சு, குருவால் தான் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. குருவோட ஆசீர்வாதத்தில் தான் இப்போ வரைக்கும் நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு தொழில் நல்லா போயிட்டுருக்கு, வேலை நல்லா போயிட்டுருக்குன்னு நீங்கள் குரு விசுவாசத்தோடு இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக கிரகணத்துடைய தாக்கம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இல்லை அப்படின்னா வச்சு வந்து பார்த்தோன்னா செய்யும். பத்திரமா வந்து பார்த்தோன்னா இருங்க, நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக்கு.